இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று இயேசு கிறிஸ்து என்று சொல்லும் பொழுதே, இயேசு கிறிஸ்து என்பார் அன்பானவர், அவர் ரொம்ப இணைப்பு கொடுக்குகிறவர், நம்ம எல்லாம் அரவணைக்கிறவர், சமாதானத்தை விரும்புகிறவர். நமக்கு அறிவுரை சொன்னார், ஒருவரோடு ஒருவர் அன்பு செய்யுங்கள் என்று சொன்னார், பகைவர்களை மன்னியுங்கள், அவர்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொன்ன இயேசுவை பார்க்கிறோம். ஆகவே உலகம் அத்தனையும் அவரை அன்பின் உருவமாக பார்க்கிறது. நமக்கும் இயேசு கிறிஸ்து அவ்வாறான ஒருவர் தான். அவரை நாம் அப்படியே கட்டிப்பிடிக்க வேண்டும் என்பதை போல, அவருடைய காலடியில் அமர அமர வேண்டும் என்பதை போல, அவர் நம்மை முத்தமிட வேண்டும் என்று நாம் விரும்புகிற மனிதர்களாக நாம் இருக்கிறோம். அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவை ஒரு உருவகப்படுத்தி நாம் எப்பொழுதுமே பார்க்கிறோம், படிக்கிறோம். ஆனால் இன்றைய வாசகம் ஒரு வித்தியாசமான இயேசு கிறிஸ்துவை நம் கண்முன் வைக்கிறது. அப்போ நாம கேள்விப்பட்டவையெல்லாம் என்ன? இயேசு கிறிஸ்து உயிர்த்தவுடன் அப்போஸ்தலர்கள் முன்னால் வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். என் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். அப்படி சொன்னவர் இன்று வாசகத்திலே வேறு விதமாக பேசுகிறார். ஏன் இவ்வாறு ஒரு குழப்பம் உண்டாயிருக்கிறது? வாசகத்தை நாம் கேட்போம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு வசனங்கள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. மண் உலகில் தீமூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு, அது நிறைவேறும் அளவு நான் மிகவும் மன நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்லுகிறேன். இது முதல் ஒரு வீட்டில் உள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். இது கிறிஸ்துவின் நற்செய்தி தான், வேற எதுவுமே இல்லை. நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இது நற்செய்தியா? நம் குடும்பம் ஏற்க நிறைய குடும்பங்கள் சேர்ந்தா இருக்கிறது, பேரளவுக்கு சேர்ந்து இருக்கிறது. நமக்கு தெரிந்ததை போல குடும்பம், பல குடும்பங்கள் இந்த உலகத்தில் பிரிந்து கிடக்கிறது. சண்டை சச்சரவுக்காக அதன் பேரில் பிரிந்து கிடக்கிறது என்றில்லை. இயற்கையாகவே இந்த முடிவு காலத்தின் இந்த சம்பவங்கள், இந்த நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ப இந்த உலக அமைப்பு கடந்து போய்கொண்டே இருக்கிறதே. இந்த நிலையின் இந்த உல உலக அமைப்புக்கேற்ப நம் குடும்பம் பிரிந்து இருக்கிறது. அப்பாவுக்கு வேற ஒரு இடத்துல போஸ்டிங், அம்மாவுக்கு வேற ஒரு இடத்துல போஸ்டிங், பையன் இன்னொரு இடத்துல படிக்கிறான், பொண்ணு இன்னொரு இடத்துல இருக்கு ஹாஸ்டல்ல. இப்படி நிறைய குடும்பத்தை பார்க்கிறோம். <clears throat> நன்றாக இருந்தார்கள். மகன் ஒரே ஒரு மகன் தான், அவன் ஃபாரின்ல, அவன் யூஎஸ்லயோ இல்ல லண்டன்லயோ ஆஸ்திரேலியால இருக்கிறான். அம்மா அப்பாவும் ஏதோ ஒரு ஹோம்ல இருக்கிறார்கள், இல்லாவிட்டால் தனியாக ஒரு அறையில் இருக்கிறார்கள். இப்படி நாம் பார்க்கிறோம். இல்லாவிட்டால் நாம் பார்க்கிறபடி பையனுக்கு வேற டியூட்டி, அவனுக்கு அவனுக்கு நைட் ஷிஃப்ட். அதனால பையன் பகலெல்லாம் தூங்குறான், அவனை பார்க்க முடியறது இல்ல. வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க, ஆனா பார்க்க முடியறது இல்ல. அவன் நைட்டு ஒர்க் பண்றான், அதனால பகல்ல தூங்குறான். இப்படி நிறைய பேரை பார்க்கிறோம். சில பேரை பார்க்கிறோம், மனைவி ஒரு இடத்துல கணவன் ஒரு இடத்துல அப்படி இருக்கிறோம். அவர்கள் ஏதாவது விழா நாட்களில் ஒன்று சேர்ந்து ஒன்றாக வாழ்வதை போல விழாக்களுக்கு வருகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி பல இடங்களில் இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் உண்டாயிருக்கிறதை பார்க்கிறோம். சகோதர சகோதரிகளே, இது மட்டும் இது மட்டுமா ஆண்டவர் என்று பேசுகிறார்? ஏற்கனவே இப்படி தானே இருக்கிறது, அப்புறமா ஆண்டவர் புதிதாக வந்து குடும்பத்தை பிரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? குடும்பம் பல குடும்பம் பிரிந்தே தான் இருக்கிறது. சில குடும்பங்கள் ஒன்றாக இருக்கிறது. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் வந்து இல்ல நான் வர்றேன் அதையும் பிரிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரா? உண்மை அதுதான், அதையும் பிரிக்க போறேங்கிறார். அதுதான் கிறிஸ்து இயேசு, அதையும் பிரிக்க போறேங்கிறார். எப்படி பிரிக்கிறாரு? ஏன் இவ்வளோ கோபம் ஆண்டவருக்கு? இவ்வளோ அது நான் தீ மூட்டுறேன், அது பற்றி எரியணும், நான் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. வெறிய பிடிச்சிருச்சு இயேசு கிறிஸ்துவுக்கு. ஏன் இப்படி சொல்கிறார்? வெந்த புண்ணில் ஏன் வேலை பாய்க்கிறார்? நிறைய குடும்பம் அது கணவன் மனைவி பிரிந்து டிவோர்ஸ் வாங்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே பிரிஞ்சு கிடக்குறாங்க சாமி, அப்படி இருக்கிறாங்க. பல குடும்பம் கணவன் மனைவி ஒன்றாக வாழ்கிறார்கள், ஆனால் டிவோர்ஸிகளே பெட்டர் அப்படி என்ற ஒரு நிலை வீட்டுக்குள் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் சண்டை, எப்பொழுதுமே பேசிக்கொள்வதில்லை, தகராறு, கருத்து வேறுபாடுகள், இப்படி எதிரும் புதிருமாக இருக்கிற கணவன் மனைவியை பார்க்கிறோம். டிவோர்ஸ் என்ற அந்த பத்திரம் தான் வாங்கவில்லை, ஆனால் அதை விட மேலான அது பிரிந்திருந்தாலாவது சண்டைகள் குறைந்திருக்கும். ஆனால் உள்ளே இருந்து அதை விட மோசமான நிலை, பாத்திரங்கள் வீசுவதும், ஒருவர் ஒருவரை அடித்துக் கொள்வதும், டம் டிம் என்று சத்தம் கேட்பதும், பக்கத்து வீட்டுக்காரர்கள் அதை புரிந்து கொண்டு நகைத்துக் கொண்டிருப்பதும், ஏனென்றால் நம் வீட்டில் நேற்று நடந்தது இன்று அவர்கள் வீட்டில் நடக்கிறது என்று அவர்கள் நினைத்து அதை அதை ஜாலியாக எடுத்துக்கொள்வதும், இப்படி தெருவுக்கு தெரு வீட்டுக்கு வீடு இப்படி சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். ஆக ஆண்டவர் புதிதாக வந்து பிரிக்க வேண்டிய அவசியம் பெரிதாக இல்லை. ஏற்கனவே பிரிவுகள் உண்டாயிருக்கிறது. இது இந்த காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது, நிலைமை அப்படி இருக்கிறது. ஆகவே நாம் இங்கே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து எதைத்தான் சொல்ல வருகிறார் அப்பொழுது? ஒன்றாக இருக்கிறதாக நினைத்து நினைத்து அந்த குடும்பங்கள் இருக்கிறதே, அங்கேதான் அவர் பிரிவினையை கொண்டு வருகிறேன் என்கிறார். பிரிந்த குடும்பத்தை பற்றி அவருக்கு கவலை இல்லை.
ஏனென்றால் தன்னிடம் வருகிறவர்களைத்தான் அவர் கவனித்துக் கொள்கிறார். தன்னிடம் வராதவர்களை அவர் கவனிக்கிறாரா? அது உலக நியமத்தின்படி, படைப்பின் வியதியின்படி, நியதியின்படி அது கவனிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மழையும் பனியும் உணவும் தானியமும் அவன் அவன் உழைப்புக்கேற்ற ஊதியமும் இவ்வாறான ஒரு நிலை. அவன் நன்மை செய்தால் நன்மை, தீமை செய்தால் தீமை, இப்படி ஒரு நியதி நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடவுளை நாடி வரும் எந்த பாவியாக இருந்தாலும், எந்த சண்டைக்காரனாக இருந்தாலும், எந்த அயோக்கியனாக இருந்தாலும் மனம் திரும்பி இயேசுவை நாடி இயேசுவை தேடி அவர் அவர் சொற்படி கேட்பேன் இனி என்று சொல்லி வருகிறவனை இயேசு கிறிஸ்து பரிந்துரைக்க காத்திருக்கிறார். அதுதான் அவர் கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்து அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இங்கே ஒரு பிரிவினையை பற்றி பேசுகிற கடவுள். சரி, இதனுடைய விளக்கத்திற்கு நாம் முதல் வாசகம் போய்விட்டு இரண்டாம் வாசகம் போய்விட்டு பிறகு வருவோம். முதல் வாசகம் எரேமியா சாகமம் அதிகாரம் முப்பத்தி எட்டு வசனங்கள் நான்கிலிருந்து ஆறு மற்றும் எட்டு முதல் பத்து முடிய. தலைவர்கள் அரசனை பார்த்து, இம்மனிதன் கண்டிப்பாய் சாக வேண்டும், ஏனெனில் இவன் இவ்வாறு பேசி இந்நகரில் எஞ்சியுள்ள போர் வீரர்களையும் மக்கள் அனைவரையும் மனம் தளரச் செய்து வருகிறான். இந்த ஆள் இம்மக்களின் அழிவை தேடுகிறானே அன்றி நலனை தேடுவதில்லை என்றார்கள். அதற்கு அரசன் செதேக்கியா, நன்று, அவனை உங்களிடமே கையளிக்கிறேன், ஏனெனில் உங்களை பகைத்துக் கொண்டு அரசனால் எதுவும் செய்ய இயலாதே என்றான். எனவே அவர்கள் எரேமியாவை பிடித்து காவல் கூடத்தில் அரச மகன் மல்கியாவுக்கு சொந்தமான பாழும் கிணற்றுக்குள் கயிற்றில் கட்டி அவனை அவரை கீழே இறக்கிவிட்டார்கள். அக்கிணற்றில் தண்ணீர் இல்லை, சேறு மட்டுமே இருந்தது. எனவே எரேமியா சேற்றுக்குள் புதைய தொடங்கினார். இதை பார்த்த இதை கேள்விப்பட்ட எபேது மெலேக்கு என்னும் அரசவையில் இருந்த ஒருவர் அரசரை பார்த்து, என் அரசே, இறைவாக்கினர் எரேமியாவை பாழ்கிணற்றில் தள்ளியதால் இம்மனிதர்கள் பாவம் செய்தார்கள். அவர் அங்கு பட்டினியால் மடிந்து போவார், ஏனெனில் நகரில் அப்பம் ஏதும் கிடையாது என்று கூறினார். அதை கேட்ட அரசன் எத்தியோப்பியரான எபேது மெலேக்கை நோக்கி, உன்னோடு மூன்று பேரை இங்கிருந்து கூட்டிச் செல், இறைவாக்கினர் எரேமியா சாவதற்கு முன்பே கிணற்றில் நின்று அவரை தூக்கிவிடு என்று கட்டளையிட்டான். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. என்ன நடந்தது இங்கே? எரேமியாசு இறைவாக்கு உரைக்கிறவர். அவர் இறைவாக்கு என்றால் ஆசி கூறுகிறவரா? இல்ல, நட நடக்கப் போவதை அறிவிக்கிறார். இவ்வாறு நடக்கும், இவ்வாறு நடக்கும் என்று அவர் சொல்லுகிறார். அப்படி அவர் நிறைய சொல்லிவிட்டார். இந்த செதேக்கியாஸ் மன்னனுக்கு அவர் நிறைய சொல்லியிருக்கிறார். அதில் ஒன்று இரண்டை நான் சொல்லுகிறேன். என்ன சொன்னார்? அவர்கள் நினைத்திருந்தார்கள், எகிப்தியர்கள் படையெடுத்து வரப்போகிறார்கள், இந்த எருசலேமை கைப்பற்றப் போகிறார்கள். இவர் சொல்றார், இல்லை இல்லை, அது நடக்காது, அது அல்ல, நீங்கள் பயப்படுவது அது, ஆனால் அது நடக்கப் போவதில்லை. அருகிலே இருக்கிற வேறு மன்னர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, சுற்றி பக்கத்திலே வேறு, அவர்கள் உங்கள் மேல் பாய்வார்கள். அவர்கள் கனானியர்களாக இருக்கட்டும், அவர்கள் இந்த அஹ், உங்களை ஏற்கனவே கைப்பற்றினவர்களாக இருக்கட்டும், மறுபடியும் அவர்கள் உங்கள் உங்கள் மேல் பாயப் போகிறார்கள். நான் காட்சி கண்டேன், அவர்கள் உங்கள் மேல் பாய்ந்து இந்த பட்டணத்தை எரித்து போட்டு இங்குள்ள இளைஞர் இளைஞர்களை பிடித்து போவதைப் போல, அரண்மனை பெண்களை எல்லாம் அவர்கள் கூட்டிச் செல்வதைப் போல, அரசனை கொல்வதைப் போல, இப்படியெல்லாம் நான் காட்சி கண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். என்ன செய்ய வேண்டும்? ஆகவே அவர் ஒரு ரெமிடியும் சொல்லுகிறார். இந்த செதேக்கியாசை பார்த்து, நீ பேசாம அந்த மன்னனுக்கு நீ அவனிடம் நீ சரணடைந்து விடு, அப்பொழுது உன் உன் நாட்டு மக்கள் இந்த எகிப் இந்த எருசலேமின் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். ஆகவே தீக்கிரையாக இந்த எருசலேம், நீ சரணடைந்து விடு என்று சொல்கிறார். அவன் செய்வானா? அவன் செய்யவில்லை, இல்லையா? அப்போ இப்படியெல்லாம் அவர் நிறைய சொல்லிவிட்டார். ஆகவே நீங்கள் தோல்வியுற போகிறீர்கள் என்று சொல்கிறார். ஆகவே இந்த வாசகத்தை படிக்கும் பொழுது நாம் பார்த்தோம், நம்முடைய போர் வீரர்களையும் மக்களையும் இவன் தளர்ச்சி உற செய்கிறான், இவன் பேச்சு நம்மை தளர்ச்சி உற செய்கிறது, இவனை கொன்று போடுவோம் என்று அவர்கள் சொல்லுகிற அந்த கதையை பார்க்கிறோம். ஆகவே இந்த அரசனும் அவர்களுக்கு விட்டான், உங்கள் கை உங்கள் விருப்பப்படியே விடுகிறேன் என்று சொன்னான், பிலாத்து இயேசுவை செய்ததை போல. ஆனால் இந்த அரசனுக்கு சாஃப்ட் கார்னர் உண்டு இந்த இறைவாக்கினர் மேல், இறைவாக்கினர் இல்ல, அதனால சாஃப்ட் கார்னர் இருக்கு. பிலாத்துக்கு இயேசுவின் மேல் இருந்ததை போல விடுவிக்க பார்த்தான். ஆனால் மக்கள் அந்த யாருடைய அந்த போர்ஸ்ல அவர் சிலுவைக்கு கையளிக்கப்பட்டார் என்று நாம் வருவோம், நமக்கு தெரியும் தானே. அப்படித்தான் இங்கும் நடக்கிறது. மிக நெருக்கமானவர்கள் இந்த இறைவாக்கினருக்கு மிக நெருக்கமானவர்கள், இந்த அரசனுக்கு மிக நெருக்கமானவர்கள், இவர்கள் தான் இந்த வேலைகளை எல்லாம் எப்பொழுதுமே செய்கிறதை நாம் பார்க்கிறோம். மக்கள் பாட்டுக்கு இருக்கிறாங்க, இப்பொழுது நாடுகளிலே மக்கள் பாட்டுக்கு இருக்கிறதை போல. ஆகவே அந்த அந்த சூழ்நிலைக்குள் அந்த அந்த அதிகார வர்க்கத்திற்குள் இருக்கிறவர்கள் செய்கிற அந்த ஒரு காரியம். ஆகவே இப்படி நடந்தது. இதுதான் இந்த வாசகம். உண்மையை சொன்னார், அவர் சேற்றில் இறக்கப்பட்டார். உண்மையை சொன்னார், அவர் தனி வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்தார், பல நாட்களாக வைக்கப்பட்டிருந்தார். அவர் கெஞ்சி கேட்டுக்கொண்டார், என்னை தனி வீட்டு சிறையில் வைக்காதப்பா செதேக்கியாஸ், இப்படி என்ன செய்யாத. ஆகவே அவரை ஒரு ஒரு பொது அரச பொது சிறைச்சாலையில் அவரை வெளியே பார்க்கும்படியாக அவரை வெளியே உட்கார வைத்திருந்தார்கள். கைதி, ஆனால் வெளியே உட்கார வை, ஒரு நாளைக்கு ஒரு ரொட்டி இப்படி கொடுக்க சொன்னார்கள். இப்படித்தான் இந்த எரேமியாசுடைய நிலைமை இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே பாபிலோனிய மன்னன் அவனும் இவரை மதித்திருந்தான். இப்பொழுது இவன் பாருங்க, இவன் சொல்லுகிறான், இவனையும் அவர் அதைத்தான் சொல்லுகிறான், அந்த பாபிலோனியன் மறுபடியும் படையெடுத்து வருவான் என்று இப்படியெல்லாம் சொல்லுகிற எரேமியாசை பாருங்க. உண்மையை சொன்னார், இப்படி நிலைமை உண்டாயிற்று. இயேசுக்கு என்ன நிலைமை உண்டாயிற்று? இயேசு உண்மையை பேசினார். அவருடைய நிலைமை என்ன ஆயிற்று? ஆயிற்று, ரைட். அவருக்கு உண்மையான எதிரிகள் யாராக இருந்தார்கள்? மக்கள் இயேசுவை பிடித்து அரசராக்க பார்த்தார்கள் என்றுதான் பல இடத்திலே படிக்கிறோம். ஆனால் அவரை சிலுவைக்கு கையளிக்க பார்த்தார்கள், அவரை கல்லால் அடிக்க பார்த்தார்கள், அவரை கைது செய்ய பார்த்தார்கள் என்று படிக்கிற மாதிரி யாரெல்லாம் செய்தார்கள்?
அரசரோடு ஐக்கியப்பட்டிருந்தவர்கள், அரசருக்கு மிகவும் ஐக்கியப்பட்ட இந்த பரிசேய சதுசேய ஜனங்கள், கோவிலோடு கோவிலையே நடத்தி கொண்டிருந்த சதுசேயர்கள், கோவிலிலே அவர்கள் பிரசங்கங்கள் செய்கிற இந்த மத குருமார்கள். ஆகவே நாம் பார்க்கிறோம் இந்த ஆளுநர்கள், இப்படிப்பட்ட கடவுளின் கடவுள் கொடுத்த சட்டங்களையும் திட்டங்களையும் வைத்துக்கொண்டு மக்களை ஆட்சி செய்த அந்த முதல் நிலையில் இருந்த அந்த மத குருமார்கள், இவர்களுக்கும் மறைநூல் அறிஞர் இப்படிப்பட்டவர்களுக்கும் இப்படிப்பட்டவர்களுக்கும் இயேசுவுக்கும் தான் பிரச்சனை. அவர்கள் கல்லால் அடிக்கவும் அவரை சிறை பிடிக்கவும், ஆனால் மக்கள் அவரை அரசராக்கவும், இப்படி இருக்கிற காலத்தை பார்க்கிறோம். ஆகவே ஒரு குடும்பமாக அது இருந்தது. பரிசேயரும் சதுசேயரும் மறைநூல் அறிஞரும் வேதபாரகர்கள் இவர்களெல்லாம் ஒரு குடும்பமாக ஒன்றுக்கொன்று விட்டு கொடுக்காமல் அப்படியே அப்படியே இருந்து மக்களை ஆட்சி செய்பவர்களாக இருந்தார். இயேசு கிறிஸ்துவுக்கும் அவர்களுக்கும் தான் வாக்குவாதங்கள் நடந்ததை நாம் பார்க்கிறோம். பெரும்பாலான வாக்குவாதங்கள் அவர்களோடு தான். பரிசேயரை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் என்று அவர் உஷார் செய்கிறதையெல்லாம் பார்க்கிறோம். அவர்களுடைய வெளிவேஷம் என்று சொல்கிறதையெல்லாம் பார்க்கிறோம். ஆகவே அவர்களை அவர்களை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே என்று இயேசு அவர்களை திட்டுகிறதை பார்க்கிறோம். இவ்வாறு பல விஷயங்கள் அவர்களுக்கும் இயேசுவுக்கும், இதுதான் நாம் நற்செய்தியிலே அதிகமாக பார்க்கிற விஷயமாக, இது நமக்கு ஒரு முன் ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக நம் முன் வைக்கப்படுகிறது. ஆகவே அவர் அங்கே கடவுளுக்கும் கடவுளை வைத்து பூஜை செய்கிற, கடவுளை வைத்து வியாபாரம் செய்கிற, கடவுளின் பெயரால் சட்டங்களை வைத்து மக்களை அடக்குகிற அப்படிப்பட்டவர்கள் நடுவில் வந்துதான் இயேசு உண்மையை பேசினார். ஆகவே அவர் என்ன ஆயிற்று அவருக்கு நமக்கு தெரிந்ததே. இன்று இயேசு சொல்கிறார். இப்போ இப்படி இன்றைய நம்ம இரண்டாம் வாசகத்தை நம்ம பார்ப்போம். அதிலும் பவுல் நமக்கு ஒரு அடையாளத்தை தருகிறார். என்ன அடையாளம் தெரியுமா? எபிரேயர்கள் எழுதிய திருமுகம் அதிகாரம் பன்னிரண்டு வசனங்கள் ஒன்று முதல் நான்கு. எனவே திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, எந்த சுமையையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிக்கப்பட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. நம்பிக்கையை தொடங்கி வழிநடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள். அப்போது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் ரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை.
தம் பிள்ளைகளிடத்தில் பேசுவது போல் இறைவன் உங்களுக்கு இந்த அறிவுரையை கூறினார். ரைட், இது ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இங்க பாருங்க, ஒரு ஒரு ஹிண்ட் ஒரு வச்சு நம்மளே அவர் நம்பிக்கை ஊட்டுகிறார். என்ன ஹிண்ட்? நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள். எப்போ? பாவிகளால் தமக்குண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள். அப்போ அவரு என்ன சொல்றாரு? அவர்கள் தங்களை உயர்வு மனப்பான்மையோடு தாங்கள் செய்வது மிகவும் சரி என்ற எண்ணத்தோடு கடவுள் கொடுத்தவைகளை நாம் கடைபிடிக்கிறோம், சட்டத்திட்டங்களை சரியாக பின்பற்றுகிறோம் என்ற அந்த அந்த பெருமையோடு இருந்தவர்களை பாவிகள் என்று சொல்கிறார். பாவிகள் என்று சொல்கிறார். ஏனென்றால் கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆகவே அவர்கள் பாவிகள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பாவிகள். ஏனென்றால் எல்லோரும் பாவிகள் தான், ஆனால் பாவம் அவரவர்களிடம் தங்கிவிடுகிறது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்பவர்களிடம் பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஆகவே எல்லோரும் பாவிகளே, ஆனால் கிறிஸ்துவிடம் வருபவர்கள் பாவம் மன்னிக்கப்படுவதால் பரிசுத்தர்களாகிறார்கள். அவ்வளவுதான், இங்கே வேறொன்றும் இல்லை. அவர்களுடைய இவர்கள் உயர்ந்தவர்களோ இவர்களோட தாழ்ந்தவர்களோ கிடையாது. இப்படிதான் இருக்கிறது. அப்ப கிறிஸ்துவிடம் வர வேண்டும். அப்ப அந்த கிறிஸ்துவுக்கு என்ன ஆயிற்று? மரணம் உண்டாயிற்று. அவருக்கு அடியும் உதையும் கிடைத்தது, முள்முடியும் கிடைத்தது, சாட்டையும் கிடைத்தது. இவ்வாறு அவருக்கு கிடைத்தது. ஆண்டவர் இன்று வாசகத்தை நற்செய்தியில சொல்லுகிறார், உங்களுக்கும் இதான் கிடைக்கும். அதுதான் சொல்றாரு, உன் குடும்பத்தை நான் பிரிக்க வந்தேன், உன் குடும்பத்தை தீ மூட்ட வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. யாரால இந்த தீ மூட்டப்படுகிறது? இந்த வேதாகமம் எந்த வீட்டில் நுழைகிறதோ, எங்கே இந்த சிலுவை, இந்த வேதாகமம், அதனால்தான் ரொம்ப கேஷுவலா சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம். சிலுவை வச்சுக்காதீங்க வீட்டுல, சிலுவை வச்சா வீட்டுல சிலுவை வரும். நிஜம். சிலுவை வைத்தால் சிலுவை தான் வரும், அது நிஜம். எத்தகைய சிலுவை வரும்? யாருக்கு இந்த சிலுவை வரும்? சிலுவை இல்லாமல் கிறிஸ்தவம் இல்லையே. அப்ப சிலுவை வைத்தால் சிலுவை தான் வரும். இங்கே நாம் பார்க்கிறோம், வேதாகமம் வீட்டுக்குள் நுழைந்தால் அது எது? வேதாகமம் என்பது என்ன? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், கத்தி, ரெண்டு பக்கம் கூரா இருக்கிற கத்தி. அந்த கத்தி வீட்டுக்குள்ள இருந்தா எடுத்து வீசினா என்ன ஆகும்? முடிஞ்சு போச்சே. சோ வெட்டு ஒண்ணு துண்ணு ரெண்டு, எல்லாமே அப்படிதான் ஆயிடும். அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் உன் வீட்டில் நுழைந்தேன் என்றால் உன் வீட்டில் தீயை பற்ற வைப்பேன். நான் உன் வீட்டில் நுழைந்தால் உனக்கும் உன் மனைவிக்கும் உனக்கும் உன்னுடைய கணவனுக்கும் உனக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் எல்லாருக்குமே, மாமியாரே உன் மருமகளுக்கு மருமகளே உன் மாமியாருக்கும் சண்டை. என்ன சண்டை? ஏற்கனவே சண்டை இருக்குதுப்பா, அந்த சண்டை இல்லை. ஆண்டவர் சொல்றது வேறு சண்டை, வேதாகம சண்டை. இந்த வேதாகமம் உண்மையை சொல்லும். இயேசு எவ்வாறு கடவுளோடு ஐக்கியப்பட்டிருந்தவர்களிடம் வந்து உண்மையை சொல்லும் பொழுது அவருக்கும் அவர்களுக்கும் தகராறு உண்டாயினதோ, அதே போன்ற தகராறை பற்றித்தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார். ஊர் தகராறோ, ஏற்கனவே நம் நாட்டில் இருக்கிற தகராறோ, நம் வீட்டில் ஏற்கனவே இருக்கிற பிரிவினைகளோ அதெல்லாம் பற்றி அவர் பேசவில்லை. அதெல்லாம் அவருக்கு இப்பொழுது கவலையும் இல்லை. நீ என்னிடம் வந்தால் உன்னை பற்றி நான் கவலைப்படுவேன். அதுதான் இயேசு கிறிஸ்துவுடைய வாக்கு. அவரிடம் வருகிறவர்களுக்குத்தான் மன்னிப்பும் அரவணைப்பும் சமாதானமும் உண்டாகும். அவரிடம் வராதவர்களுக்கு அது இல்லை. அது அவர்கள் போக்கு. இங்கே பார்க்கிறோம், இறை வார்த்தை அது வெட்டும், குடும்பத்தை வெட்டும், பிரிக்கும். சரிதானே? ஒருவர் சொல்லுகிறார், இறை வார்த்தையை படித்து விட்டார். அவர் சொல்லுகிறார், அவர் இறை வார்த்தை அவர் அவர் மற்றவர்கள் அதை படிக்காத பொழுது அவர் மட்டும் அதை படிக்கிறார். அதே பெண்ணோ ஆணோ யாரோ ஒரு தலைவனோ தலைவியோ வீட்டில் இருக்கிற இளைஞனோ இளம் குமரியோ ஒருவர் அதை ஆழமாக படிக்கிறார். படித்து விட்டு அவர் வீட்டில் நடப்பவைகளை பார்க்கிறார். ஆஹா, நானும் சரியில்லை, என் வீடும் சரியில்லை, இந்தோ இந்த வார்த்தை இப்படி பேசுகிறதே, இந்த வார்த்தை இந்த பத்து கட்டளை இரண்டாம் கட்டளை சொல்லுகிறதே, சிலையை செய்யாதே என்று சொல்லுகிறதே, சிலையை வணங்காதே வழிபடாதே என்று சொல்லுகிறதே, அட நம்ம வீடும் நம்ம நம்முடைய கோயில்களிலும் இப்படி இருக்கிறது, இது தவறாயிற்றே என்று அவர் சொல்லுகிறார். வீட்டிலே சொல்றார், அவரு அங்க போய் சொல்றார், இங்க போய் சொல்றார், அவர் எல்லாருக்கும் பகையாளி ஆகிறார். ஆகவே வீடு துண்டாடப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், தகப்பனிடம் சொல்லுகிறார், இல்லாவிட்டால் அவர் தன்னுடைய பிள்ளைகளிடம் சொல்லுகிறார், மனைவியிடம் சொல்லுகிறார், தாயிடம் சொல்லுகிறார், நாம் செய்வது தவறு, நம் வீட்டில் உள்ள சிலைகளை நாம் அகற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். அங்கே என்ன சமாதானமாக இருக்கும்? அவர் சொல்வதை ஏற்கனவே அவர் ஏற்கனவே ஏற்றுக்கொள்கிற பழக்கம் அவர்களுக்கு இல்லையே. ஆகவே இதையும் அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்வதில்லை. உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, நீ ஒரு லூசு இப்படி என்று அவருக்கு பட்டம் சூட்டுவார்கள். உனக்கு ஏதோ கிராக் ஆகிட்டு இருக்கு, உனக்கு இது என்ன சிலை வழிபாடு நம்ம வீட்டுல மட்டுமா செய்யறோம்? ஆயிரக்கான ஆயிரம் வருஷமா, ஆயிரத்துக்கு மேல வருஷமா நம் திருச்சபை பாரம்பரியமாக செய்து கொண்டு வருகிறது. அவர் இவ்வளோ பெரிய ஆளு, அவர் இவ்வளோ பெரிய சாமியாரு, அவர் இவ்வளோ பெரிய மெச்சானியாரு, இவ்வளோ பெரிய போப்பு, இவங்கெல்லாம் செய்யறாங்க, நீ என்னடா பெரிய இவனாடா என்று அவரை ஏய்ப்பார்கள். சரிதானே? ஆனா வேதாகமம் அப்படி சொல்லவில்லை. வேதாகமம் சிலைகளை அகற்ற சொல்கிறது. ஆகவே இப்படி ஒருவர் வீட்டிற்குள் சொல்லும் பொழுது அங்கே என்னாகும்? அந்த வீடு துண்டாடப்படுகிறது. ஆண்டவர் அதைத்தான் என்று சொல்லுகிறார். நான் தீயை தான் மூட்ட வந்தேன், நான் உன்னை பிரிக்கத்தான் வந்தேன். ஆகவே மேலும் அங்கே பல விஷயங்களை நாம பார்க்கிறோம் இல்ல? நம்ம வீடு ரொம்ப சுபிட்சமா நல்லா இருக்கு, நிறைய பொருள் இருக்கு, நல்ல கார் இருக்கு, பங்களா இருக்கு, எல்லாமே வந்திருக்கு. ஆனா நம்ம நம்ம வீட்டு தலைவர் சம்பாதிக்கிற முறை தவறு என்று மகன் வேதாகமத்தை படித்து விட்டு சொல்லுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறார், வேதாகமத்தில் வட்டிக்கு விடுறது தவறு என்று சொல்கிறது. எங்க அப்பா இந்த மாதிரி சம்பாதிக்கிறது வேண்டாம், இந்த சம்பாத்தியம் என்று சொல்கிறார். வீட்டை விட்டு வெளியே போடா என்று மகனை பார்த்து அப்பா சொல்லி விடுவார். வேதாகமத்தை படித்து உண்மையை சொன்னால் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுவார்.
ரைட்? இம்மாதிரி காரியங்கள் நிறைய இருக்கிறது. ஒன்று ரெண்டா அடுக்கி விட்டு போய்கொண்டே இருக்கலாம். ஆகவே பிறருடைய பணத்திற்கு ஆசைப்படாதே, பிறருடைய இடத்திற்கு ஆசைப்படாதே, பிறர் பொருளை நீ கவர்ச்சி கொள்ளாதே என்று பத்து கட்டளைகளில் நிறைய சொல்லியிருக்கிறது. ஆகவே என் என்னுடைய அப்பா, என்னுடைய அண்ணன், இப்படி அவர்கள் பிறர் மனைவியை நேசிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். மிக அசிங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. வேதாகமம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் இப்படி செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறது. அவர்கள் அங்கே என்ன ஆகும்? அவர்களுக்கிடையே பாகுபாடு உண்டாகிறது. நீ யாரடா இதை சொல்வதற்கு, இப்படி என்ற பாகுபாடு உண்டாகிறதை பார்க்கிறோம். கெட்ட நடத்தை கன்றி எவன் ஒருவன் தன் மனைவியை விலக்குகிறானோ அவன் தன் மனைவியை விபச்சாரியாக்குகிறான், அவனும் விபச்சாரம் செய்கிறான் என்று வேதாகமம் சொல்லுகிறது. கிறிஸ்து சொல்லுகிறார், நம்ம வீட்டிலேயே டிவோர்ஸ் நடக்குதே, ஏன் இப்படி நடக்குது? ஏன் இப்படி தேவையில்லாம டிவோர்ஸ்க்கு அலையறீங்க, ஓடுறீங்க, போலீஸ் ஸ்டேஷன் ஓடுறீங்க, ஏன் கோர்ட்டுக்கு ஓடுறீங்க, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? அப்ப நம்ம கிறிஸ்தவத்துக்கு எதிராக இருக்கிறோம், நம்ம அப்படி செய்யக்கூடாது. நாம் ஒருவர் இதை இது என்ன பிரச்சனை நம்ம உட்கார்ந்து பேசி இதை சரி செய்வோம் என்று அந்த தகப்பனோ ஒருவேளை தாயோ இந்த வேதாகமத்தை படிக்கிற ஒருவர் சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம் அந்த வீட்டிலே. அப்போ உன்னுடைய தங்கச்சிக்கோ தம்பிக்கோ நடக்கிற அந்த வேதனை எல்லாம் ஒண்ணும் இல்லையா? அது பெருசு இல்லையா? இதை தாங்கிக்கணுமா? இது என்ன தேவையா? அவனை உதைக்கணும், அவனை கொலை செய்யணும், அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு கொடுக்கணும், அவன் அவன் லத்திய லத்தியில் அடி வாங்குறதை நம்ம பார்க்கணும், இப்படி என்று வீறு கொண்டு எழுகின்ற அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிறோம். ஆகவே ஒருவர் வேதாகமத்தை படித்து விட்டு சொல்கிறார், இது சரியல்ல, இதை நாம் உட்கார்ந்து பேசி இதை சரி செய்து கொள்வோம், கடவுளுடன் ஜெபிப்போம், கடவுள் இதற்கு தேவையானதை செய்வார். வேதாகமத்தின் அடிப்படையில் நாம் இந்த காரியத்தை அணுகுவோம் என்று சொன்னால் அங்கே அந்த குடும்பம் என்னாகிறது? சண்டை சச்சரவுக்குள்ளாகிறது, பிளவுகள் உண்டாகிறது. உனக்கு அக்கறை இல்லை, உங்க உன் சகோதரன் மேல உனக்கு அக்கறை இல்லை, உன் சகோதரி மேல உனக்கு அக்கறை இல்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்லையா, குழந்தை இல்லையே, குழந்தை பெற முடியாத ஒருத்திய ஒருத்தனை இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறோமே, இப்படி என்று வேத விதவிதமான பேச்சுக்கள் அங்கே உண்டாகிறதை பார்க்கிறோம். இப்படி நிறைய காரியங்கள் இருக்கிறது பேசுவதற்கு. வேதாகம அடிப்படையில் அந்த குடும்பம் செல்லாத பொழுது, வேதாகம அடிப்படையில் அதை திருத்துவதற்கு ஒருவர் முற்படும் பொழுது அங்கே உண்டாகிறது கிறிஸ்துவுக்கும் அந்த மறைநூல் அறிஞர், அந்த குருக்கள், அந்த வேத பாதகர்களுக்கும் உண்டான அதே ப்ராப்ளம்ஸ் இந்த குடும்பத்திற்குள் வருகிறது. ஆகவே ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். இப்படி உண்மையை பேசும் பொழுது, உண்மைக்கு நீ சாட்சியம் பகரும் பொழுது அதனால் உனக்கு வேதனை உண்டாகும். அதனால் வருவதுதான் சிலுவை. அதற்கு பெயர்தான் சிலுவை. உனக்கு வேர்த்து வேர்த்து கொட்டுது, நீ வேலைக்கு போற, அங்க போற, இங்க போற, பிள்ளைங்களை படிக்க வைக்கிற, ஃபீஸ் கட்டுற, அதை பண்ற, அது முடியல முடியல, கடன், இஎம்ஐ, இது இதெல்லாம் சிலுவை அல்ல. இதே உன் ஆசையினால் விளைந்தது. மற்றவர்களைப் போல் நானும் இருக்க வேண்டும், அவர்களுக்கு மேலாக நான் வர வேண்டும் என்று நினைப்பதால் நீ செய்கிற அட்டூழியம் அது.
உன்னோட பணம் இல்லை, ஆனால் பணம் இருப்பதாக நீ காண்பிக்க வேண்டிய அந்த டாம்பிகம், அது வேஷம். அதற்காக நீ படுகிற அவஸ்தை அது. கடவுள் உனக்கு கொடுத்தார், இன்னும் கொடுப்பார், நம்பிக்கையோடு இரு. அதற்குள் உன் குடும்பத்தை கட்டமைத்துக் கொள். அதை நீ செய்வதற்கு விரும்பவில்லை. நீ இப்படியெல்லாம் செய்து நீ ஆ அவர்களை விட நான் மேலானவன் என்று காண்பிக்க நினைத்ததால் உண்டாகும் ப்ராப்ளம்ஸ் இது. ஆண்டவர் அதை பற்றி எல்லாம் பேசல இன்றைக்கு. அது உன் ப்ராப்ளம் உன்னோட போகும். நீ அதற்கு எவ்வளவு ஜெபித்தாலும் அதுக்கு எதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது. ஆனால் பல சபைகளில் அதற்காகத்தான் ஜெபங்கள் நடக்கிறது. ஒன்றும் நடக்காது. ஆண்டவர் காதில் விழவே போகிறது இல்லை. என் தக என் சகோதரனுடைய சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லும் ஆண்டவரே என்று சொன்னால் போடா என்று சொன்னார் அவர். இதற்காக நான் வந்தேன் என்று சொன்னார். ஆனால் இன்று பெரும்பாலான மன்றாட்டுகள் இதை நோக்கி இருக்கிறது. கடவுள் என்று சொல்வது, சிலுவை என்று சொல்வது, உண்மைக்கு நீ சாட்சியம் பகரும் போது அதனால் உண்டாகும் பிரச்சனை, அதுதான் சிலுவை. அது விதவிதமான ரூபங்களில் இருக்கிறது. ஆகவேதான் கடவுள் சொன்னார், என்னை முன்னிறுத்தி உன் தாய் தந்தை சகோதரன் சகோதரி பிள்ளை அவர் இவர் எல்லாம் இவர்களுக்கு மேலாக என்னை நேசித்தால் தான் நீ எனக்குரியவன் என்று சொன்னார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிமுகம் செய்யும் பொழுது யோவான் ஸ்நானகன் சொன்னார் இல்லையா, திருமுழுக்கு அருளப்பர். அவர் தன் கையில் சுளகை வைத்திருக்கிறார். அவர் எதற்கு வந்திருக்கிறார் இந்த உலகத்திற்கு? சுளகோடு வந்திருக்கிறார். அவர் அரிசியையும் உமியையும் பிரிக்க வந்திருக்கிறார் என்று சொன்னார். அரிசியையும் உமியையும் பிரிக்க வந்திருக்கிறார் என்று சொன்னார். அதுதான் இயேசு கிறிஸ்து. அது என்ன சும்மா பிரிச்சிட முடியுமா? நாலு அடி அடிக்கணும்ல, நாலு அடி அடிக்கணும், பிரிக்கணும், அதை பிரிக்கணும், இதை பிரிக்கணும், இதை எரிக்க எரிப்ப எரிக்க அது உணவு உணவுக்காக என்று பிரிக்க வேண்டுமே. ஆகவே இயேசு கிறிஸ்து வரும்பொழுது இந்த பிரிவுகள் உண்டாயிருந்திருக்க வேண்டுமே. நெருப்பினால் பலர் அழிக்க, பலர் மேலே எடுத்து செல்லப்பட வாழ்வுக்காக. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை அதைத்தானே செய்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை தான் இந்த பிரிவினைகளை கொண்டு வருகிறது. இந்த தேர்ந்தெடுத்தலையும் அழிப்பையும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை தான் அது அது நீதியாக செயல்படுகிறது. அதுதான் அங்கே தராசாக இருக்கிறது. அதுதான் இறை வார்த்தை கருக்குள்ள பட்டயமாக இருக்கிறது. இந்த பட்டயம் உன் குடும்பத்தில் நுழையும் பொழுது இங்கே மாமியார் மருமகள் இப்படி இப்படி ஆண்டவர் சொல்ற அந்த லிஸ்ட் எல்லாம் இங்கே காண முடியும். ரைட்? அப்ப சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கலையா அப்படின்னா ஆண்டவர் அப்படி சொல்லல. உண்மையான சமாதானம், என் சமாதானம், அதுதான் வித்தியாசம். உலகம் தரும் சமாதானம் அல்ல, என் சமாதானத்தை உனக்கு தருகிறேன் என்று சொன்னார். ஆகவே அவர் சமாதானம் என்பது சிலுவையோடு கூட வருகின்ற சமாதானம். அது உண்மைக்கு சாட்சியம் பகர்வதால் உண்டாகிறது. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருக்கட்டும். ஆமென்.